பொருளை வாங்குறவருக்கு ஆக்சுவல் பிரைஸ் தெரிஞ்சிருக்கணும், அட் பண்ணின மார்க்கப்பும் தெரிஞ்சிருக்கணும். இந்த எங்கட சீக்ரெட் வேலை இல்லை. அதாவது வாங்குற வாடிக்கையாளருக்கு தெரியணும் இந்த பொருளோட காஸ்ட் இவ்வளவு தான், ப்ராஃபிட்டாக இவங்க இவ்வளவு ஆட் பண்ணிக்கிறாங்க. பொய் சொல்ல இல்லை. அதுக்கு தான் சொல்றதுக்கு பை உல் அமானாண்டு அதுக்கு தான் பேர் வச்சுக்குது. தெளிவாக சொல்லணும். இந்த மோட்டார் பைக் the cost 1,00,000 ரூபா, நாங்க இதுக்கு இத்தனை வீதம் ஆட் பண்ணிக்கிறோம், 5 வீதம் 10 வீதம் 15 வீதம் ஆட் பண்ணிக்கிறோம். நீங்க எத்தனை வீதம் சார் சொல்லுங்களேன், சொல்லத்தானே வேணும். ஆ ஓ சும்மா சொல்லுங்களேன், ஒரு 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 கணக்கு உண்டு, சும்மா மார்க்கெட்டிங் செய்யணுமே இது. ஆ ஓ எவரேஜ் 12% வைப்பாங்க இவங்க. கிட்டத்தட்ட இன்ஸ்டால்மெண்ட் தான் எல்லாம், கேஷுக்கு ஒருத்தர் வர மாட்டாங்க, இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு வருவாங்க. எவ்வளோ காலத்து இன்ஸ்டால்மெண்ட் பெரும்பாலும் 6 மந்த்ஸா 1 இயரா? 1 இயர் 2 இயர்ஸுக்கு போகும். எவரேஜா 12% வரும் இவங்களோட மார்க்கப். அப்ப வாங்குறவருக்கு தெரியணும் இந்த பொருளோட உண்மையான கொஸ்ட் என்ன, எவ்வளவு மார்க்கப். இவங்களுக்கு சொல்லலா இது இப்ப கடைகள்ல எங்கட வியாபாரம் எவ்வளவு ஷர்ட்டுக்கு 700 ரூபா, ஒரு 600 ரூபாய்க்கு தாங்க. வாப்பா எங்களுக்கே 600 ரூபா கொஸ்ட் இல்லை இல்லையா, சரி உங்களோட முகத்துக்காக தாரன் 650 ரூபாய்க்கு தான் நாங்க வாங்கினோம், என்னத்துக்கு ஒரு 50 ரூபா நஷ்டத்துக்கு பை தௌலியாவா பையுல் வதியாவா? இந்த வியாபாரம் இந்த பொருள் வியாபாரம் இங்க சரி வராது. செஞ்சா ஹராமா போகும், அங்கேயும் ஹராம் தான். இங்க இஸ்லாத்துல பேர் இல்ல, இஸ்லாமிய வங்கியே அப்படி சொல்ல இயலாது. நாங்களே தீர்மானிச்சு கொள்றது, இவனுக்கு நல்ல சீப்பா சாமான் கிடைச்சிக்கு, இவனுக்கு சொன்னா எங்களுக்கு ஒழுங்கான லாபம் தர மாட்டானோ, 75,000 ரூபாய் கிடைச்சிக்கு சாமான் ஹாஜியார் மனமிறங்கி எங்களுக்கு தந்திக்காரு, நாங்க சொல்லுவோம் 85,000 கொஸ்ட். அப்பதான் மாக்கப்ப வைக்கலும் 12 வீதம், அப்போ பரக்கத்தா வரும். அப்பதான் சமூகத்துக்கு சக்காத் கொடுக்கலும் சதக்கா கொடுக்கலும் பள்ளி கட்டையிலும் மத்ரஸா கட்டையிலும் அந்த வியாபாரம் சரி வராது. அந்நியத்துல் ஹசனா லா துபருல் ஹராம், நல்ல நியத்து ஹராத்தை நியாயப்படுத்தாது, நல்ல எண்ணமானது ஹராத்தை நியாயப்படுத்தாது கூடாது. எனவே டிரான்ஸ்பேரன்சி இருக்கணும் முராபஹால, ரெண்டு தரப்புக்கும் தெளிவா தெரியணும், இவ்வளவு தான் கொஸ்ட் இவ்வளவு தான் ஆட் பண்ணிக்குன்னு சொல்லி. அடுத்து மிக முக்கியமான விஷயம் நான் திரும்பவும் சொல்றேன், இந்த டாக்குமெண்ட்ஸ் பேசி போதா பிசிக்கலி நடக்கணும். டாக்குமெண்ட்ஸ் பேசுறேன். இப்ப எனக்கு தெரியும் சில நிறுவனங்கள் டாக்குமெண்ட்ஸ்ல எல்லா டீலிங்கையும் முடிக்கிறாங்க, எல்லாம் சைன் பண்ணி அவர்கிட்ட கொடுத்து அனுப்பிடுறது. போதாத்துக்கு நியாயப்படுத்துறாங்க எப்படி தெரியுமா? நாங்க சொல்றோமே அந்த பொருளை போய் இப்ப இஸ்லாமிய அந்த நிறுவனம் பொருளை போய் பர்ச்சேஸ் பண்ணி ஓனர்ஷிப்புக்கு கொண்டு வந்து பொசஸ் பண்ணி வேர்ஹவுஸுக்கு கொண்டு வந்து குறைஞ்சபட்சம் டிரான்ஸ்போர்ட்டையாவது கொடுத்து அந்த பொருளை திரும்ப விற்கணும்னு சொல்லி இதுக்கு என்ன தெரியுமா செய்யறாங்க? இப்ப எங்கட பிரதிநிதி அனுப்பியிருந்தானே, எங்கட ரிப்ரசன்டேட்டிவ், நாங்க அவரே எங்கட ரிப்ரசன்டேட்டிவா அனுப்புறோம். யாரு? அந்த வந்த எங்கட கஸ்டமர். நீங்க இப்பக்கு எங்கடா நீங்க வெயிட் வர காட்டலாம், இப்ப என்ன செய்யறாங்கன்னா வெளிநாட்டுக்கு போறது, பேங்காக் அதுகளுக்கு சாமான் பர்ச்சேஸ் பண்ண போறோம் இல்லையா, போற நேரம் அவரே அனுப்பி ரெப்ரசன்டேட்டிவ், நீங்க ஸ்ரீலங்காவுக்கு வந்து சேரும் வரைக்கும் எங்கட பிரதிநிதி, அதுக்கு பிறகு தான் எங்கட சாமான் உங்களோட கைக்கு வருது. இந்த மாதிரி கண் துடைப்போல் சரி வராது. அத்தஹாயுர் அல்ல ஹராமி ஹராமன், ஹராத்தை செய்யறதுக்கு தந்திர உபாயங்களை கையாளுவதும் ஹராமாகும். இனி சிலாக்கள் இந்த இஸ்லாமிய வங்கித்துறையில சிலாக்களை அட்வைசரா வச்சுக்கொள்ள விருப்பம் இல்லை. இந்த ஆக்களை அட்வைசரா எடுத்தா வியாபாரம் செஞ்ச மாதிரி தான். இந்த ஆக்கள் பள்ளிவாசல் தான் சரி, இவங்ககிட்ட அட்வைஸ் கேட்க போவானோம், செய்ய விட மாட்டானோன்னு சொல்லி. ஆனா இதுதான் மார்க்கம், மார்க்கத்தை மார்க்கமா சொல்ல வேண்டியிருக்குது. எந்த அளவுக்குன்னா வெளிநாட்டுல இருந்து ஒரு சாமானை நாங்க பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கணும், அவர்கிட்ட ஓர்டர் உண்டு நாங்க பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கண்டால் சாமான் யாரோட பேர்ல வரணும்? எங்கட பேர்ல வரணும். அது லோட், அந்த சாமான் உதாரணமா நாங்க வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்றோம், அந்த பொருள் எங்கட நிதி நிறுவனத்தோட பேர்ல தான் நாட்டுக்கு வரணும். அதுக்கு பிறகுதான் அவருக்கு நாங்க கொடுப்போம். இதெல்லாம் முக்கியமான விஷயங்கள். அடுத்ததாக இன்னொரு பிரச்சனை வரும், டவுன் பேமெண்ட் ஒன்று செய்ய இயலுமான்னு சொல்லி. ஏழும். உதாரணமா 1 லட்சம் ரூபாயோட பொருள் ஒரே அடி அவர் சொல்ல நான் 50,000 ரூபாய் தாரேன், மற்ற 50,000 ரூபாய்க்கு இன்ஸ்டால்மெண்ட் போடுங்க, ஏழும். அடுத்தது அட்வான்ஸ் ஒன்று எடுக்கலுமா? அட்வான்ஸ் ஒன்று எடுக்கலும் அக்ரிமெண்ட்டுக்கு போறோம், அக்ரிமெண்ட் சைன் பண்ணதுக்கு போறோம், அட்வான்ஸ் ஒன்று எடுக்கவும் மேலும். என்றால் ஆர்டர் பண்ணிட்டு பாஞ்சிட்டாலும் இப்படி 10 பேர் செஞ்சுட்டு போயிட்டாங்கன்னு சொன்னால் வங்கி விழுந்துடும். சும்மா ஆர்டர் பண்ற பொருள் சாமான வாங்குறல்ல. எனவே அட்வான்ஸ் ஒன்று பே பண்ண சொல்லலாம் அக்ரிமெண்ட் சைன் பண்ண பிறகு. அதுல ஒரு கருத்து வேறுபாடுக்கு அந்த அட்வான்ஸை அவர் இன்கேஸ் வாங்காத போது, அந்த பொருளை எங்களிடமிருந்து வாங்காத போது அந்த அட்வான்ஸை நஷ்ட ஈடாக பெற்றுக்கொள்ள இயலுமா இயலாதான்றதுல கருத்து வேறுபாடு இருக்குது. அது பற்றி ஒவ்வொரு வங்கியும் தனித்தனியாக அவங்களோட ஷரியா கவுன்சிலோடு இருந்து தீர்மானிக்க வேணும். ரைட். அடுத்ததாக குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னால அவர் பேமெண்ட்டை முடிக்கிறதுக்கு தயார். ஏற்கனவே சொன்னேன் அதை. குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னால பேமெண்ட்டை முடிக்க தயார். ஒரு வருஷம் இன்ஸ்டால்மெண்ட் எடுத்தார், 6 மாசத்துல முடிக்க தயார். இந்த கட்டத்துல அவருக்கு ஏதாவது ஒரு என்ன சொல்றது விலை குறைப்பு செய்யலாமா? நிபந்தனை இல்லாம செய்யலாம். எந்த நிபந்தனையும் இல்லை. நாங்க போர்ட் கூடி தீர்மானிக்கிறோம். பாவம் இல்லையா, ஏன் நாங்க இவ்வளவு பெரிய ப்ராஃபிட் எடுக்கணும், ஒரு வருஷத்தை தான் நாங்க இந்த மாக்கப்ப வச்சோம், 6 மாசத்துல நாங்க விரும்பி அவருக்கு ஒரு கணக்கை கொடுக்கணும். ஆனா எங்களோட மார்க்கெட்டிங்க்கு இதை உபயோகிக்கலாம். நீங்க நேர காலத்தோட நீங்க உங்களோட இன்ஸ்டால்மெண்ட்ஸை முடிச்சா நாங்க இத்தனை வீதம் விலை குறைப்பு செய்வோம்னு சொல்லி மார்க்கெட்டிங் செய்ய இயலாது. பண்பாட்டு ரீதியா அப்படி நடந்து கொள்ளலாம். இப்படி பல விஷயங்கள் இருக்குது முராபஹா பொறுத்தவரையில். அடுத்ததாக இருக்கிற இன்னொரு வியாபார கொடுக்கல் வாங்கல் ஒழுங்குதான் இஜாரா. இதை நாங்க சொல்லுவோம் ஹை பர்ச்சேஸ்ன்னு சொல்லுவோம், லீசிங்னு சொல்லுவோம்.
அதாவது வாடகைக்கு ஒரு பொருளை விடுவது, ஒரு வாகனத்தையோ ஒரு வீட்டையோ ஒரு உடைமையை வாடகைக்கு விடுவது, இதை இஜாரான்னு சொல்லி சொல்லுவோம். இன்றைக்கு பரவலாக நடந்து கொண்டிருக்குது. இன்றைக்குள்ள கன்வென்ஷனல் லீசிங்க்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக, ஒரு ஆல்டர்னேட்டிவாக இஸ்லாம் சொல்கிற இந்த இஜாரா அமைப்பு இருக்குது. ஒரு காரை, ஒரு கம்ப்யூட்டரை, ஒரு ஏதாவது ஒரு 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 மெஷினரியை, ஒரு இயந்திரத்தை தாராளமாக இந்த இஜாரா ஒழுங்குல செய்யலாம். இதை பிராக்டிக்கலா எப்படி செய்யறேன்னு சொன்னால், ஒருவருக்கு ஒரு வாகனம் தேவை. இவர் வந்து நிதி நிறுவனத்தில் சொல்லுவார், எனக்கு இந்த வாகனத்தை இஜாரா அடிப்படையில் பெற்றுத்தாங்க. அப்ப நிதி நிறுவனம் என்ன செய்யும் என்றால், பொருளை வாங்கும். பொருளை முராபஹா இல்லை, இதை பொருளை பர்ச்சேஸ் பண்ணி, அந்த வாகனத்தை பர்ச்சேஸ் பண்ணி, அந்த வாகனத்தோட கொஸ்டையும் பார்த்து இவங்களோட ப்ராஃபிட் மார்ஜினையும் அதோட ஆட் பண்ணி மொத்தமா என்ன செய்யும், மந்த்லி கூலியாக பே பண்ண சொல்லும். விளங்குதா உங்களுக்கு? கூலியாக, அதாவது இப்ப கொடுத்தீங்க ஹையர் குட்டிக்கு அவருக்கு வாகனத்தை, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் யார கையில வைக்கும்? பேங்க்ல கையில வைக்கும். முராபஹால அப்படி இல்லை, நல்ல விலை கொண்டு. முராபஹால வியாபாரம் முடிஞ்ச உடனே டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துடணும். அதாவது நீங்க கட்டி முடியும் வரைக்கும் எங்கட பேர்ல தான் மொட்டை பைக்கு மட்டும் முராபஹால வச்சுக்கொள்ளலாம், ஏண்டா உங்களை நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி. இது விலைக்கோங்க. இதையும் செய்யறாங்க பலர். முராபஹா அமைப்புல பொருள் வாங்கி அவருக்கு விற்கப்பட்டவுடன் 100% அவரோட ஓனர்ஷிப்புக்கு பெய்தாச்சு. உங்களுக்கு எந்த காரணம் கொண்டும் அந்த டாக்குமெண்ட்ஸை வச்சுக்கொண்டு இருக்கலாம். ஆனா ஒரே ஒரு அனுமதி இருக்குது, உங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி எடுத்து வச்சுக்கொள்ளலாம், கேரண்டி உண்டு. நீங்க கட்டி முடிய காட்டிலும் இந்த கேரண்டி எங்கள்கிட்ட இருக்கும். நீங்க தப்பி தவறி உங்க இன்ஸ்டால்மெண்ட் மொத்தமா கட்டி முடிக்காட்டி இந்த கேரண்டியை வச்சு அதை விற்று அதால வர தொகையிலிருந்து எங்களுக்கு வர வேண்டியதை நாங்க எடுத்துட்டு பேலன்ஸ் உள்ளதை உங்களுக்கு தருவோம். அப்படி இல்லாம அந்த பொருளை இவங்களோட பேர்ல வச்சுக்கொள்ளலாம். அடுத்த கணப்பொழுது ஓனர்ஷிப் அவருக்கு கொடுக்கப்பட வேண்டும், கண்டிப்பா கட்டாயமா. ஆனால் இஜாரால அப்படி அல்ல. இஜாரால இவங்களோட சொத்தா தான் இருக்கும். அவர் அந்த இதை கட்டி கூலியை கட்டி முடிகிற நேரம் உடன்படிக்கையை செஞ்சு கொள்வாங்க. எப்படி என்றால், கூலி கட்டி முடியும் போது அந்த பொருளை அவருக்கு விற்கிறதாக. இதான் உடன்படிக்கை. யாருக்கு? அந்த இதுகால வரையும் அதை வச்சு ஓடினாரே, ஹயருக்கு எடுத்து ஓடினாரே, அவருக்கே அந்த பொருள் செல்வதாக உடன்பாடு. இதுல ரெண்டு சிஸ்டம். ஒரு சிஸ்டம் எப்படின்னு சொன்னால், வார லாபத்தை மூணா பிரிக்கிறார். அதாவது வங்கி ஹயருக்கு அவர்கிட்ட விட்டிருக்கும், அதுல வார லாபத்தை மூணா பிரிக்கிறது. ஒன்று அந்த வாகனத்திட பெறுமதி, ரெண்டாவது அந்த நிறுவனத்துக்கான லாபம், மூன்றாவது அவருக்கு ஒரு கூலி. யாருக்கு? அதை எடுத்து ஓடுறாரு அவருக்கு ஒரு கூலியாக. எப்ப வாகனத்திட பொறுமதி வந்துடுதோ அப்ப பொருள் அவருடைய உடைமையா மாறிடும். நான் சொன்ன விளங்கிச்சோ தெரியா? வாகனத்தோட பொறுமதி வங்கிட்ட சேர்ற நேரம் அந்த வாகனம் அவருடைய உடைமையா மாறும். வங்கி கிடைச்ச லாபம் என்ன? லாபம் வேறையாக வந்திருக்குது. வாகனத்தோட பொறுமதியும் கிடைச்சாச்சு, லாபமும் வந்தாச்சு. அவருக்கு கிடைச்ச லாபம் என்ன? ரெண்டு. ஓடின காலத்துல கூலி கிடைச்சிக்கு அவருக்கு, அது போக கடைசியா வாகனம் அவருக்கு சொந்தமாகுது. விளங்கிக்கும் நான் நினைக்கிறேன். விளங்காட்டி டிஸ்கஸ் பண்ணுவோமா? இதுகளை விளங்குற டைம் தான் இது. வாகனத்தை கடைசியாக வளமையா எனக்கு நடக்கிறது இந்த அநியாயம் தான். ஆக போரிங் டைம்ல போட்டுருவாங்க கடைசியா பேசுன்னு சொல்லி. இப்படியான சப்ஜெக்ட் பேச கஷ்டம். அதாவது கடைசியாக அதை சொன்ன மாதிரி கடைசியாக முடிஞ்ச பிறகு எல்லா டீலிங்கும் முடிஞ்ச பிறகு அவர்கிட்ட பேர்ல டாக்குமெண்ட்ஸ் செஞ்சு கொடுத்துருவோம். முராபால அப்படி அல்ல, ஆரம்பத்திலே கொடுத்துருவோம் டாக்குமெண்ட்ஸ். இஜாரால கடைசியா தான் அவரோட பேருக்கு போகும். அது வரைக்கும் ஓனர்ஷிப் யாரோட ஓனர்ஷிப்பா இருக்கும்? வங்கியோட ஓனர்ஷிப்பா இருக்கும். இதுல நிறைய நிபந்தனைகள் இருக்குது. நான் நிபந்தனை பத்தி உங்களுக்கு பேசல, ஜஸ்ட் ஒரு அறிமுகம் செய்யறேன். இது போக இஸ்லாமிய வங்கி செய்யக்கூடிய இன்னொரு நல்ல லேசான பிசினஸ் இருக்குது, அதுதான் புரோக்கரிங். நிறைய நிறைய வியாபார கொடுக்கல் வாங்கல்கள்ல தரகராக இஸ்லாமிய வங்கிக்கு அதனுடைய நம்பிக்கை, அதுக்கு இருக்கிற குட்வில், சமூக அங்கீகாரம், ரெக்கக்னிஷன், இதை வச்சு நிறைய தரகர் தொழில் செய்யலாம். தரகர் தொழில் இஸ்லாத்துல அனுமதிக்கப்பட்டது. ஆனா ஒரு நிபந்தனை, ரெண்டு தரப்பினருக்கும் தெரியும்னு இவர் தரகர் தொழில் செய்யறாருன்னு சொல்லி. சீதேவி உங்களுக்கு என்ன பார்த்து கொண்டிருக்கிறீங்க, வாகனத்தை வாங்கணுமா, உங்களுக்கு இல்லாத ஹெல்ப்பா ஹாஜி கொடுங்க. ஐயோ நினைக்கிறேன், அடே மாஷா அல்லாஹ், அறிமுகம் இல்லாமலே வந்து உதவி செய்யற நல்ல மனிதர்களும் இந்த காலத்துல இருக்கிறாங்க. போற என்ன செய்வார், இவருக்கு தெரியாம அவர்கிட்ட ஒரு கணக்கு, அவருக்கு தெரியாம இவர்கிட்ட ஒரு கணக்கு. இது கூடாது. இதுதான் இன்றைக்கு நடக்கிற புரோக்கரிங். இது கூடாது. புரோக்கரிங் நல்ல பண்பாடா ஒழுங்கா தொழிலா செய்யணும். இவர் இவ்வளவு பெர்சன்டேஜ் வைப்பார், ரெண்டு தரப்புலையும் இவ்வளவு வைப்பார். அது நல்ல ஹலாலான தொழில் என்று அவருடைய முயற்சி அதில் இருக்குது. என்று அவருடைய நாலேஜ், அவருடைய ஸ்கில், அவருடைய திறமை, இந்த பொருட்கள் பற்றிய நுணுக்கம், அந்த இந்த வியாபாரத்தோட சம்பந்தப்பட்ட ஆட்கள் பற்றிய அறிமுகம், இவையெல்லாம் இருக்குது. இது போக உள்ளதுதான் அல் பை உல் முஅஜ்ஜல் அல்ல பையு தக்ஸீத். பையு தக்ஸீத் என்பது தவணை கட்டண அடிப்படையிலான வியாபாரம். இது முராபஹா அல்ல, இது ஒரு தனியான முறை. அதாவது உடன் காசிக்கு பொருளை விற்காமல், உடன் காசிக்கு பொருளை விற்காமல் தவணை அடிப்படையில் காசை கொடுக்கிறது. இது சம்பந்தமாக ஆரம்ப கால அறிஞர்கள் நிறையவே பேசியிருக்கிறாங்க. சில அறிஞருடைய நிலைப்பாடு என்னென்றால், உடன் காசிக்கு எந்த விலைக்கு கொடுக்கிறோமோ அதே விலைக்குத்தான் தவணை அடிப்படையில் கொடுத்தாலும் கொடுக்கணும் சொல்லி, இல்லாத போது அது ரிபாவாக மாறும் சொல்லி. நான் சொன்ன உங்களுக்கு விளங்குதா? அதாவது சில அறிஞர்களுடைய நிலைப்பாடு, உடன் காசிக்கு விற்கிற அதே விலையில தான் தவணை அடிப்படையில் ஒரு பொருளை இன்ஸ்டால்மெண்ட் அடிப்படையில் வித்தாலும் விற்கணும்னு சொல்லி. ஆனால் இது ஒரு பலமான ராஜ்யமான கருத்தாக கொள்ளப்படுறதில்லை, பேணுதலான கருத்தாக இருக்கும். யாராவது அதை பிராக்டிஸ் பண்ணினா நோ அப்ஜெக்ஷன், மிகவும் பாதுகாப்பாக இருக்கும். அல்லாஹ்வத், அது வேறு விஷயம். ஆனா பெரும்பாலான அறிஞர்கள், Sheikh பின் பாஸ் ரஹ்மத்துல்லாஹ் கூட அண்மை கால அறிஞர்கள் ஒருவர் இதுக்கு சார்பான ஃபத்வாவை தந்திருக்கிறார். எந்த ஒரு பொருளுக்கும் பொருள் இருக்கும் போது, பொருள் இருக்கும் நிலையில, பொருள் தான் முக்கியம் இங்க, பொருள் இல்லாத நிலையில மண் குல்லு கர்தின் ஜர்ர நஃபான் ஃபஹுவ ரிபன், பொருள் சம்பந்தப்படாத வெறும் காசு மட்டும் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு நடவடிக்கையாக இருந்தாலும் அதுல மேலதிகமாக பெற ஒவ்வொரு பயன்பாடும் ஹராமான வட்டி. பொருள் சம்பந்தப்படுற நேரம் விலை வித்தியாசப்படையலும். பொருள் சம்பந்தப்படும் போது விலை வித்தியாசப்படையலும். விலை வித்தியாசத்தை நாங்க பெரிய விலை சின்ன விலை என்று பார்த்தால் நிறைய வியாபாரம் செய்யலாம். உதாரணம் மாணிக்கக்கல், வெறும் கல். இப்ப எங்களை உங்களை ஆக்களை பொறுத்தவரை கபு கல்லு, கருங்கல், செங்கல், மாணிக்க கல். அவன் தான் சொல்றான் இது மாணிக்க கல்லு, என்னமோ கல்லு, அப்படி கல்லு இப்படி கல்லுன்னு அவன் சொல்ற சுற்றி அப்படியா நாங்கள் தலையாட்டி இது இது கபு கல்லு, இதுக்கு ஒரு சதமும் பொறுமதி இல்லை, இது மாணிக்க கல்லு, இது இப்படியான கல்லு, அதனால இதுக்கு 2.5 லட்சம் ரூபாய் கூட தலையாட்டுறோம். நாங்க ஏதோ கொஞ்சம் மினுங்கினா நாங்க நினைக்கிறோம் மாணிக்க கல்லு, சும்மா இமிட்டேஷன் கல்லு, நல்ல குவாலிட்டியான மாணிக்க கல்லை விட மினுங்குது. 150 ரூபா கல்லு, 150 ரூபாய் இமிட்டேஷன் கல்லு நல்ல குவாலிட்டியான மாணிக்க கல்லை விட மினுங்கும். ஏன்னா நான் கொஞ்சம் மாணிக்க கல் வியாபாரத்தோட சம்பந்தப்பட்ட ஆக்களோட 30 சொச்ச வருஷம் ஆயிக்கிறதால சும்மா லேசா விளங்குது என்னமோ, அதனால சொல்றேன். எனவே நீங்க நினைக்க வானம் என்னமோ மாணிக்க கல்லுண்டா பெரிய பெருமதின்னு சொல்லி கருங்கல் இந்த பொருள் கல்லுண்டா பொறுமதி இல்லைன்னு சொல்லி, எங்களுக்கு கருங்கல்லு தான் பொறுமதி, ஊடு கட்டி கொள்ளையணும், மாணிக்க கல்லை வச்சு என்ன செய்ய? அப்ப ஆனா அந்த கல்லுக்கு எவ்வளவு காசு எடுக்கிறானோ, எவ்வளவு லாபம் வைக்கிறானோ, பயங்கர லாபம் வைக்கிறானோ. அப்ப மாணிக்க கல் வியாபாரி எல்லாம் மங்கொலை வியாபாரி நாங்க சொல்ல வரோம். எனவே வியாபாரத்தின் தன்மையை பொறுத்து லாபம் வித்தியாசப்படலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா அது உலகத்துல சந்தையில உள்ள அந்த விலையை கடந்து போகப்படாது.
அந்த ஸ்டாண்டர்ட் பிரைஸ் ஒன்று இருக்குமே அதுலுக்கும் நிற்கணும். எப்படி ஸ்டாண்டர்ட் பிரைஸ் ஒன்று இருக்கும் அதுலுக்கும் இருக்கணும், அவ்வளவுதான். எனவே இந்த வகையில பொருளுக்கு லாபம் வைக்கணும். லாபம் வைக்கிற நேரம் இயல்பாக நிபந்தனை ஒன்றும் வானம். நான் சும்மா சொல்றேனே பிராக்டிக்கலி, உங்களோட கடைக்கு ஒரு ஆள் வராரு. இந்த ஆள் எப்படின்னு சொன்னா 100க்கு 100 தான் கேஷுக்கு மட்டும்தான் சாமான் வாங்குறார், தொடர்ந்து வாங்குறார். உங்களோட ரெகுலர் கஸ்டமர். இயல்பா நீங்க என்ன செய்யற அவருக்கு? இயல்பா இயல்பா இவர் தங்கமான 5 பேர் தான் இப்படி கஸ்டமர் சீக்கிரானுவல் 500 பேர்ல வருவார், கரைச்சல் இல்ல, எங்கட கடைக்கு தான் வாரதும், சொன்ன விலைக்கு சாமான் வாங்குற, கையில காசு தந்து போறார். மத்தவனுக்கு 100 ரூபான்னு சொல்ற சாமான் சும்மாவே இவருக்கு 90 ரூபான்னு சொல்லிப்படும். இது உங்களமாயாக்கல, பெரும்பாலும் அப்படி இல்லை. விலை கேட்காதவன், சொன்ன விலைக்கு வாங்குறவன், அவனுக்கு கூட சொல்ற ஜஹன்னங்களும் நிறைய இருக்குது. எனவே தெரிஞ்ச கடைகளுக்கு போகாம தெரியாத கடைக்கு போறதுதான் சேஃப்னு உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ண விரும்புறேன். வாங்க மிச்ச நாளை போறோம் சொல்லி சலாமெல்லாம் சொல்லி இவர் வெக்கத்தை பயன்படுத்திடுவான் வியாபாரத்துக்கு. அப்படிப்பட்ட ஆக்களும் இருக்கிற. எப்படியோ இப்ப அவருக்கு நாங்க சும்மாவே இயல்பாக விலையை குறைக்கிறோம். தெரியும் கேஷுக்கு வியாபாரம், தொடர்ந்து வாரவர் கஸ்டமர், ரெகுலர் கஸ்டமர்னு சொல்லி. இன்னொரு ஆள் வந்த உடனே சலாம் கிலாம் எல்லாம் போட்டு குந்தி கதையை போட்டு கொஞ்ச நேரம் எப்படி சுகம் புள்ள குட்டியெல்லாம் சுகமா அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு சொல்லுவாரு, இந்த தாங்களே எனக்கு இந்த ஒரு சாமானை கேட்டுட்டு கணக்குல போட்டுக்கோங்க. இதான் வர்ற வளம். வரக்கொள்ளையே ஒரு பிரைஸை செட் பண்ணிடுவாரு. பாப்பா இவன் ஒரு 3 மாசமாவது போகும் குறைஞ்சது, அதனால பறக்கத்தா வச்சுக்கொள்வோம் ப்ராஃபிட். இது இயல்பா நடக்கும். இதை நாங்க அதென்ன அவருக்கு ஒரு வேலை இதற்கு ஒரு வேலை இல்லை, இது பிழை இல்லை, வியாபாரத்துல பிழை இல்லை. ஆனா நியாயமா நடந்து கொள்ளணும், ஏமாத்திர நோக்கமா நியாயமா நடந்து கொள்ளணும். இந்த வகையில கேஷுக்கு ஒரு விலையும், பொருள் இருக்கும் போது கேஷுக்கு ஒரு விலையும், அது கடனாக கிரெடிட்டாக அமைகிற போது கிரெடிட்டுக்கு அந்த இன்னொரு விலையும் வைக்கிறது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது என்றுதான் பொதுவான பலமான கருத்தாக கொள்ளப்படுது. அந்த நிலையில் தான் முராபஹா வியாபார ஒழுங்கில் பையு தக்சீத் அனுமதிக்கப்படுது. எனவே பையு தக்சீத்தை பற்றி கருத்து வேறுபாடு இருந்தாலும் பையு தக்சீத்ல விலையை கூட்டி வைக்கிறதுக்கு அனுமதி இருக்குது என்றுதான் பலமான கருத்தாக கொள்ளப்படுது. அல்லாஹு அலம் ஸவாப். எனவே அந்த வகையில தவணை அடிப்படையில் ஒருவர் பொருளை வாங்குறதாக இருந்தால் அதை கவனத்தில் கொண்டு உங்களுக்கு நியாயமான முறையில் உங்களோட லாப வீதத்தை கூட்டேலும் குறைக்கேலும். 6 மாசத்துக்கு ஒரு வேலை, 1 வருஷத்துக்கு ஒரு வேலை, 2 வருஷத்துக்கு ஒரு வேலை, இதை ஓப்பனா கேட்டு பேசி தீர்த்து கொள்ள இயலும். இதை வங்கி செய்யறவங்களும் விளங்கி வச்சிருக்கணும், கஸ்டமர்ஸும் விளங்கி வச்சிருக்கணும். மிக முக்கியம் தான் கஸ்டமர்ஸை எடியூகேட் பண்றது. எடியூகேட் பண்ணாத நிலையில அவங்களோட டீலிங் செய்யப்படாது. நிறைய பேர் அக்ரிமெண்ட் சைன் பண்ணி போட்டு பொறோ ஏசி திருறாங்க. பாருங்களே, இப்படி ஒரு கடிதம் அனுப்பிக்கிறாங்க, இப்ப எனக்கு தெரியாத இப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி, இப்படி தெரியுதா நான் அந்த பேங்க்குக்கு போய்த்திப்பேன், இந்த பேங்க்குக்கு போய்த்திப்பேன் அப்படின்னு சொல்றவங்க கேட்கிறாங்க. வெரி இன்ட்ரெஸ்டிங். லண்டன்ல ஒரு சகோதரர் இலங்கையில கொமர்ஷியல் பேங்க்ல மேனேஜரா இருந்தவர். அவர் இப்ப லண்டன் போய்த்து Islamic பேங்க்ல இருக்காரு. Islamic பேங்க் இல்ல இருக்கிறார். அவர் வீடு வாங்கிக்கிறாரு இஜாரா அடிப்படையில். இது இந்த முறை எனக்கு நடந்த அனுபவம். இஜாரா அடிப்படையில் வீடு வாங்கிக்கிறார். நான் போனவன் என்கிட்ட கேட்டாரு, இந்த கடிதம் ஒன்று வந்திருக்குது, நான் 2 பேமெண்ட் செய்யாதால இதை கூட்டிக்கிண்டு ரெண்டை என்னமோ கூட்டிக்கிண்டு இது என்ன? நான் சொன்னேன், நீங்க அக்ரிமெண்ட் பார்க்கலையே, அதுதானே. யாரு ஒரு பேங்கரே, அதுவும் இப்ப Islamic பேங்க்ல அங்க ஜாயின் பண்ணிக்கார், இங்க கன்வென்ஷனல் பேங்க்ல இருந்தவர், அவர் கூட சைன் பண்ணிக்கிற பார்க்காம. அப்ப குர்ஆன்ல ஆக நீளமான ஆயத்து எது? அத்துவல் ஆயா ஃபில் குர்ஆன் ஆயத்துத்தைன். இந்த கொடுக்கல் வாங்கல் கடனை பத்தி ஆயத்து இல்லையா? ஆக நீளமான ஆயத்து அதுதான். அதை எழுதி கொள்ள சொல்லியும் சாட்சிகள் வைக்க சொல்லியும் சொல்லுது. இதை ஒன்றும் பார்க்கறல்ல, சும்மா நாங்க நீங்க தானே, நீங்க எங்களுக்கு துரோகம் செய்ய போறோம்ல, நாங்க உங்களுக்கு துரோகம் செய்ய போறோம், ஃபுல் மஹப்பத்துல தான் அடிக்கிற அக்ரிமெண்ட். அல்ஹம்துலில்லாஹ், பிஸ்மில்லா, மாஷா அல்லாஹ், ஜஸாக்கல்லாஹு கைரன் அப்படி இப்படின்னு பறக்க பறக்க திக்ரு துவா எல்லாம் செஞ்சு அடிச்சுட்டு 6 மாசம் போட போறதுதான் இதுக்கு மத்த எல்லா பதுவா எல்லாம் வரும். துவா முடிஞ்சு 1 2 3 4 இதுக்கெல்லாம் இடம் வைக்கப்படாது. கேஷ் டீலிங்ல பிசினஸ்ல மிக கவனமா இருக்கணும், எல்லாம் எக்குரேட்டா இருக்கணும், டு the point இருக்கணும், அவ்வளவு எழுத்துல இருக்கணும், டாக்குமெண்ட் பேசணும். Islamic பேங்கிங்குள்ள 2 பிரச்சனை. ஒன்று அண்டர்ஸ்டாண்டிங், சரியான அண்டர்ஸ்டாண்டிங்ல செய்ய போறேன், அதாவது சட்டத்தை கொடுக்காத முக்கியத்தை அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்க. ரெண்டாவது என்ன, வாடிக்கையாளர் ஒரு பதவிக்கு சும்மா எங்கட பள்ளிவாசலுக்கு அடுத்தது, பள்ளிவாசல் பக்கத்துல போதாதுக்கு ஆபீஸே வச்சுக்கிறேன், சும்மா பள்ளிக்கு போற வழியில ஃபெசிலிட்டி கேட்க வர ஏதாவது கொடுக்குறா நீங்க? என்ன எங்கடாக்களுக்கு ஏதாவது ஃப்ரீயா கொடுக்குறேன்டா கூட்டம் கூடியாச்சு. இப்படி என்ன கொடுக்குற, எப்படி கொடுக்குறேன்னு உடனே வந்தாச்சு. உண்மையில பள்ளிவாசல் பக்கத்துல ஹசரத் சொன்னார், பள்ளிவாசல் ஒரு பாதியா அந்த நல்ல முடியும் இக்பால் ஹசரத். ஆனா அந்த எல்லாம் இலவசம்னு பள்ளிவாசல கஞ்சி சும்மா, கந்திரினா சாப்பாடு சும்மா, பள்ளிவாசல் ஒன்றுக்கும் சளி எடுக்கிறல்ல, அவங்க நினைக்கிற பேங்க் இருந்தா அங்கேயும் எல்லாம் சும்மான்னு. அந்த மென்டாலிட்டியை மாத்திட்டு தான் ஏன்னா ஜகாத் சேர்த்து சும்மா, சதக்காவை சேர்த்து சும்மா, ஆக்கள் வந்து எல்லாம் பங்குடுறது பள்ளியில இருந்து சும்மா தானே, பள்ளியில வியாபாரம் செய்யப்படானுமிக்கே. அப்ப இந்த பேங்கை நினைக்கிறாங்க என்னமோ சும்மா தான் செய்யறாங்க. கோமும் போற பாருங்க, அவர் பெரிய இஸ்லாமாம் அதாம் இதாம் குர்ஆனாம் ஹதீஸாம் போனமே ஃபோம் எல்லாம் தூக்கி முன்னுக்கு போடுறாரு. மூமினான அடியார்கள் நம்பிக்கை இல்லையா?
என்ன இந்த ஆட்கள் பாருங்க, அந்த பேங்க்கு போனா எவ்வளவு பசந்தா கூப்பிட்டு மேனேஜர் பேசுறான், கிஃப்ட் எல்லாம் தாரான். இந்த ஆட்களை பார்க்கணுமே. எனக்கு நிறைய கம்ப்ளைண்ட் வர Islamic பேங்கில் பத்தி. இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத வர நிலைமைகள். இது பற்றிய சரியான புரிதல் மிக மிக முக்கியமானது. உண்மையில் இது போக இஸ்திஸ்னா என்று சலம் என்று நிறைய அமைப்பளிக்கு மேலதிகமாக வதியா ரஹன் முதலான நேரடி இஸ்லாமிய கொடுக்கல் வாங்கலோடு சம்பந்தப்படாத மற்றும் சில இஸ்லாமிய கொடுக்கல் வாங்கல் ஒழுங்குகள் இருக்கின்றன. இன்னும் இஸ்லாமிய வங்கி அமைப்பு என்பது ஒரு மொத்தமான வடிவத்தை பெறவில்லை. அதை நோக்கி மிக வேகமாக போய்கொண்டிருக்கு. அல்லாஹ் அருளினால இஸ்லாமிய உலகத்துல Islamic Banking ப்ரொஃபஷனலிசம் அதிகமாக வளர்ந்துட்டு, ஆனா இலங்கையை பொறுத்தவரையில இன்னமும் அந்த ட்ரெடிஷனல் வேலை தான் எங்களோட வேலைகள் போகுது. நான் நினைக்கிறேன் மிக முக்கியமானதுதான் அந்த ப்ரொஃபஷனலிசம் மிக முக்கியமானது. இஸ்லாமிய வங்கிகளுக்கு வரணும். தனி மனிதர்களை நம்பி, சில இண்டிவிஜுவல்ஸை நம்பி தயவு செஞ்சு எந்த ஒரு நிதி நிறுவனத்தையும் ஆரம்பிச்சிட வானம். அது பயங்கர ஃபித்னால போய் முடியும். கண்டிப்பாக மெக்கானிசம் தெளிவா இருக்கணும், ஒழுங்கு ஓடர் இருக்கணும், சட்டம் தான் எல்லாரும் கட்டுப்படுத்தணும். அப்படி இல்லாம இவரை நம்பாம வேலை செய்யணுமா, அவரை நம்பாம வேலை செய்யணுமா, இது சரி வராது. அது இஸ்லாமிய ஒழுங்கும் அல்ல, உலக ஒழுங்கும் அல்ல. அண்டர்ஸ்டாண்டிங்கை விட்டு போட்டுட்டு சட்டம் எல்லாம் எழுத்துல மிக தெளிவாக இருக்க வேணும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது கலந்துரையாடலுக்குள்ள நேரம் என்ற காரணத்தினால நான் இந்த விளக்கத்தை இத்தோடு நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.